வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம யாரை பார்த்து பேட்டி எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னா, அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவங்க ஒரு dancer, choreographer, dance school நடத்திட்டு இருக்காங்க, நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. அவங்கள தெரியாதவங்க இந்த ஏரியாவில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு DANCER வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க தான் நம்ம சிவகாமி மேடம். அவங்கக்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சியை பார்ப்போம். வணக்கம் மேடம். உங்களோட அறிமுகம் இந்த திருநெல்வேலியில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் உங்கள் சார்பில் எங்கள் நேயர்களுக்காக சொல்லுங்கள். நீங்கள் எங்கே இருந்தீங்க அண்ட் then எப்படி இந்த டான்ஸ் மேலே இவ்வளோ ஒரு ஈர்ப்பு வந்தது அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிவகாமி. நான் வந்து NATTIYANJALI நாட்டியாலயாங்கிற dance school ஒரு டுவெல் இயர்ஸாக நடத்திட்டு வரேன். நான் திருச்சியில் இருந்தேன், அப்புறம் அருப்புக்கோட்டையில் இருந்தேன். அங்கே தான் படித்தேன். அருப்புக்கோட்டையில் தான் டான்ஸ் படித்தேன் ஆக்சுவலாக.
ஓகே,
திருநெல்வேலியில் வந்ததுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் அப்படியே போயிடுச்சு.
சரி,
அதுக்கப்புறம் இங்கே மாவட்ட அரசு இசை பள்ளியில் கோர்ஸ், பரதநாட்டியம் கோர்ஸ் முடிச்சுட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே, அப்படிங்களா?
NATTIYANJALI நாட்டியாலயம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கே செல்வமுத்துக்குமாரிங்கிறவங்க தான் என்னோட குரு.
ஓ,
முதல்ல படித்தவங்க என்னோட முதல் குரு பேர் சண்முகப்பிரியா. சைல்ட்ஹுட் ஃபுல்லாக அவங்க தான்.
சரி சரி,
அதுக்கப்புறம் அரசு இசை பள்ளியில் மேம் தான் என்னோட குரு.
ஓகே. கோர்ஸ் படித்தேன்னு சொன்னீங்கல்ல, இந்த பரதநாட்டியத்தில் வந்து அப்படி என்ன கோர்சஸ் இருக்குது அண்ட் then என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது?
இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்தி இது டைப் ரைட்டிங்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி பரதநாட்டியத்துலேயுமே உங்களுக்கு எயிட் கிரேடு இருக்குது.
ஆமாம். ஓ,
கிரேட் எக்ஸாம்ஸ் எயித் கிரேடு வரைக்கும் இருக்குது.
ஓகே
சைல்ட்ஹுட் டைமில் நம்ம அது பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளை ஏஜ் அபவ் எயிட்டீன் ஆனதுக்கப்புறம் லோயர் ஹையர் இருக்குது, டிகிரி இருக்குது, பிஏ எம்ஏ பிஹெச்டி வரைக்கும் நம்ம எப்படி எஜுகேஷனில் இருக்கோமோ சேம் இதுலேயுமே இருக்குது எல்லாமே.
ஓகே. ஓ, இப்போ எஜுகேஷன் மாதிரியே இந்த டான்ஸ்லேயும் நிறைய படிப்புகள்லாம் இருக்குது. கிரேட் வைஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஹையர் லோயர் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. இதில் பிஹெச்டியும் இருக்குது அப்படிலாம் சொன்னீங்க. ஸோ இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கற்றுக்கிடுறாங்க, ஒன்றுலேருந்து எட்டு கிரேடு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ ஒன்றுலேருந்து நாலு கிரேடு வரை தான் அவங்க முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எதுவும் அதில் வந்து பெனிஃபிட் இருக்குதா, இல்லை அதை திரும்ப அவங்க வந்து தொடரலாமா?
இப்போ ஃபோர்த் கிரேடு வரைக்கும் அவங்க டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா? இப்போ ஃபோர்த் கிரேடு வரைக்கும் டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்கன்னா அடவுகள் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
இப்போ ஒரு புஷ்பாஞ்சலி, ஒரு அலாரிப்பு, பரதநாட்டியத்துக்குன்னே உள்ள உருப்படிகள் இருக்குது, அவ்வளோதான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே. ஓ, சரி சரி.
ஃபிஃப்த்து டு எயித்து பண்ணினா மட்டும்தான் வர்ணம், கீர்த்தனை அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்.
ஓ
அதனால் திருப்ப கண்டினியூ பண்ணும்போது ஃபிஃப்த்து கிரேட்லேருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபோர்த்து கிரேடோட முடிச்சுட்டு கொஞ்ச நாள் ட்ராப் ஆயிருக்காங்கன்னா ஃபிஃப்த்து கிரேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஏஜ் ஃபார் ஆயிடக்கூடாது. சேம் டைம் அந்த டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ளே அவங்க எயிட் கிரேடுஸ் முடிச்சிருக்கணும்.
ஓ எயிட்டும் முடிச்சிருக்கணும்.
எயிட்டும் முடிச்சிருக்கணும்.
இப்போ ஒரு கிரேடுக்கு வந்து எவ்வளோ பீரியட்ஸ், எவ்வளோ நாட்கள் எடுக்கும்?
ஒன் இயர் ஆகும்.
One year.
ம் ஒன் இயருக்கு ஒரு தடவை தான் உங்களுக்கு கிரேடு எக்ஸாமே வரும்.
ஸோ அந்த எட்டு கிரேடு முடிக்கும் போது எட்டு வருஷம் முடிஞ்சிருது.
ஆமாம்.
அதுக்கு அடுத்து என்ன கோர்சஸ் இருக்கு?
அதுக்கடுத்தது லோயர் ஹையர் இருக்குது. அது பண்ணுறவங்க சில பேர் விருப்பம் இருந்தால் அது பண்ணுவாங்க, இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக பிஏ போட்டுருவாங்க.
ஓ சரி சரி.
இப்போ நம்ம டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் போகிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. உங்களோட அரங்கேற்றத்தை பற்றி சொல்லுங்கள் மேடம். என்னென்னா இப்போ ஆடியன்ஸ் முன்னாடி வந்து நீங்கள் அன்னைக்கு ஆடும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, அந்த மூமெண்ட் எங்கள் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
அரங்கேற்றம் பண்ணும்போது எனக்கு பெருசாக ஸ்டேஜ் ஃபியர்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறதுனால அரங்கேற்றம்னு வரும்போது எல்லா ஸ்டேஜ்லேயும் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இருந்தாலும் அது ஒரு ஸ்பெஷலான மொமெண்ட்லாம். சரி சரி.
சரி, நமக்கும் அரங்கேற்றம்லாம் பண்ணுறாங்க எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது.
ஓகே.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கேமரா, இவ்வளோ விசிபிலிட்டிலாம் எதுவுமே கிடையாது.
ஓ, விசிபிலிட்டிலாம் இல்லை. ஓ
ஒரு பெரிய டெக்கு மாதிரி ஒரு கேசட்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, நம்மளுடைய டைம் பீரியடில் வந்து டெக் மாதிரி தான் கொடுப்பாங்க.
சரி. ஓகே.
இவ்வளவு பெரிய கவரேஜ் இதெல்லாம் ரொம்பலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனாலும் அது பண்ணும்போது இந்த இவ்வளோ மீடியா இதெல்லாம் இல்லாததுனால கூட்டம் நிறைய இருக்கும்.
ஓ
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னோட அரங்கேற்றம் பண்ணும்போது. சரி, அது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கிடையாது அரங்கேற்றம் வந்து.
ஓகே.
அது நிறைய அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
இருந்தாலும் நம்ம லைஃப்பில் அது ஒரு முக்கியமான மூமெண்ட்ஸுங்கனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஓகே. உங்களுக்கு வந்து பரதநாட்டியம் ஸ்கூல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வந்தது?
இன்னும் வந்து வந்ததே கிடையாது உண்மையாக சொல்லணும்னா அதுதான். ஏன்னா நிறைய
இவ்வளோ ஃப்ராங்காக சொல்லிட்டாங்க, வந்ததே கிடையாது.
இல்லை சொல்லாம அதான் அந்த தாட்டே எனக்கு ஃபஸ்ட்டு கிடையாது.
சரி. ஆ சொல்லுங்க.
ஏன்னா நான் பாட்டுக்கு தான் இருந்தேன்.
ஓகே.
ஒரு ஸ்கூலில், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஆனுவல் டேக்கு மட்டும் போய் கோச்சிங் கொடுப்பேன்.
சரி.
ஆனுவல் டே வருதுன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் கோச்சிங் கொடுப்பேன்.
ம்.
ஃப்ரீயாக தான், அதுக்காக இதை பேமெண்ட்டு நான் வாங்கினதில்லை இது வரைக்கும்.
சரி சரி.
கிட்டத்தட்ட ஒரு டுவெல் இயர்ஸ் அங்கே சொல்லிக் கொடுத்தேன்.
ஓ
நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே போய் சொல்லி சொல்லி கொடுப்பேன். அப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன். கிளாஸ் ஆரம்பிக்கணுன்ற கமிட்மெண்ட்ஸ்குள்ளே வர்றதே பொதுவாக எனக்கு விருப்பமே கிடையாது.
சரி.
எங்கள் மேம் சொன்னாங்க, என் மேம் கூட படித்த டான்ஸ் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீனியர்லாம் சொன்னாங்க, நீங்கள் நல்லா கோரியோகிராஃப் பண்ணுறீங்க, நீங்கள் கிளாஸ் எடுங்க அப்படின்னு அவங்களாம் சொன்னதுக்கப்புறம் தான் என்கரேஜ்மெண்ட்.
ஓ, அவங்களோட என்கரேஜ்மெண்ட்னால தான் நீங்கள்.
உண்மையில் என்னோடய குரு, என் கூட படித்தவங்க, அவங்களோட என்கரேஜ்மெண்ட்னால தான் நான் கிளாஸ் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட வந்து பரதநாட்டியம் கற்றுக்கிட்டது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர் வந்திருந்தாங்க வில்லிங்கா?
ஃபஸ்ட்டு வந்து மூணு பேர் தான் வந்திருந்தாங்க.
அதாவது மூணு பேர் அப்படின்னு சொன்னால் மும்மூர்த்திகள் வந்து உங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் கிளாஸ்க்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம், அப்படி தானே?
எஸ், ஆமாம். ஏன்னா அதில் ஒரு ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, நான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒன்று படித்தேன்.
சரி.
அவங்களுடைய டாட்டர் தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்.
ஓ
அவங்க அவங்க தான் என்னை என்னோட மேம் என்னோட சீனியர் மாதிரி அவங்களும், "நீங்க எதுக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் படிக்கிறீங்க? உங்களுக்கு இது செட் ஆகாது. நீங்க கோரியோகிராஃபர் தான் உங்களுக்கு செட் ஆகும். நீங்க அங்கேயே போய் படிங்க" அப்படின்னாங்க. இல்ல நான் அப்ப எனக்கு சொன்னேன், எனக்கு எந்த பிளேஸுமே கிடையாது. நான் எப்படி போய் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றது? எனக்கு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. இல்ல நான் உங்களுக்கு பிளேஸ் தரேன்னு சொல்லி அவங்க ஸ்கூல்ல எனக்கு பிளேஸ் குடுத்தாங்க.
ஓ!
அவங்க பொண்ணு, அப்புறம் அவங்க பொண்ணோட இன்னும் ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்க. அவங்க தான் என்னுடைய ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வந்த ஸ்டூடண்ட்ஸ் வந்து அவங்க தான்.
ஸ்டூடண்ட்ஸு. ஓகே. இப்போ வந்து இத்தனை வருஷம் ஜேர்னில இப்போ உங்ககிட்ட எத்தனை ஸ்டூடண்ட்ஸ் கத்துக்கிட்டு இருக்காங்க?
இப்போ நூற்று ஐம்பது.
ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது.
ஆமா. நூற்றி ஐம்பது.
எப்படி ஃபீல் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் நாள் நம்ம வந்து அந்த மூணு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நூற்றி ஐம்பது பேருக்கு சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அதை எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்?
உண்மையா சொல்லணுமா?
கண்டிப்பாக.
மூணு ஸ்டூடண்ட்ஸ் சொல்லிக் குடுக்கும்போது ரொம்ப ஹேப்பியா இருந்தது. ரொம்ப நிம்மதியா தூங்க முடிஞ்சது.
சரி.
இப்ப நூத்தம்பது பேருக்கு சொல்லிக் குடுக்கும்போது அவங்க நிம்மதியா தூங்குறாங்க. நமக்கு வந்து வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுது.
அது ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடுச்சு. ஏன்னா அடுத்தடுத்து என்ன போயிட்டே இருக்கணும் இல்லையா? இப்ப கலைஞர்கள பொறுத்தவரைக்கும் அந்த கிரியேட்டிவிட்டி வந்து இருந்துகிட்டே இருந்தா தான் இந்த ஃபீல்டுல நம்ம இருந்துட்டே இருக்க முடியும்.
ஆமாமா.
எப்படியா இருந்தாலும் சரி.
ஓகே.
கிரியேட்டிவிட்டி இல்ல, அதே நம்மளுடைய கிரியேட்டிவிட்டிய ஸ்டூடண்ட்ஸ்க்கு குடுத்து அவங்களையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணி அவங்களையும் நம்ம உருவாக்கணும். அப்ப கடமைகள் வந்து அதிகமாகும். இதனால தான் ஸ்டார்ட்டிங்ல இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ள வர்றவே நான் யோசிச்சேன்.
ஓ! இந்த மாதிரி கமிட்மெண்ட்டுக்கு பயந்து போய் தான் நீங்க அதுக்குள்ள.
ஆ பயந்து போய் தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதே. ஆக்சுவலா எனக்கு எப்பவோ நான் பண்ணியிருக்கணும்.
ஓகே.
வேணாம் அப்படின்னு இருந்ததே இதனால தான். ஆனா வந்துட்டோம்.
சரி, சரி.
வந்ததுக்கப்புறம் இப்போ ஆனா சந்தோஷமா இருக்கு.
ஸ்டாண்டர்டா நிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது.
நூற்று ஐம்பது ஸ்டூடண்ட்ஸ் எனக்கு வருவாங்கன்னுலாம் நான் நெனச்சு கூட பார்த்ததில்ல. ஆனா படிக்கிறாங்க. எல்லாருமே நெறைய competition state level, district level, national லெவல்லலாம் win பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும்.
இப்போ அந்த ஸ்டூடண்ட்ஸ நீங்க எப்படி வந்து கைட் பண்றீங்க? அதாவது நூத்தி ஐம்பது ஸ்டூடண்ட்ஸ வந்து கைட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
இல்லம்மா. அது முடியாது முதல்ல. நூற்று ஐம்பது ஸ்டூடண்ட்ஸையும் ஒரே இடத்துல வச்சு பார்க்கறதுங்கிறது எந்த ஒரு பெர்ஃபெக்ஷனும் நம்ம பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் வந்து இப்ப வாரத்துல ஏழு நாள் இருக்கு இல்லையா? இந்த ஏழு நாள்லயும் ஒவ்வொரு இடத்துல போய் கிளாஸ் எடுப்பேன்.
ஆமா. ஓ!
என்னுடைய சென்டர்ல ரெண்டு நாள், என்னோட வீட்ல ரெண்டு நாள், வெளியில மூணு நாள் அப்படி டிவைட் பண்ணி கிளாஸ் எடுப்பேன்.
ஓகே. ஓகே.
நூற்று ஐம்பது எல்லாரையும் ஒரே இடத்துல வச்சு பார்க்கறது சாத்தியமே கிடையாது.
ஓ! நிச்சயமா. இப்போ வந்து இந்த மூணு இடத்துக்கும் நீங்க போய் வீக்லி ரெண்டு ரெண்டு நாள் கிளாஸஸ் அப்படின்னு வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த காம்படிஷனுக்குலாம் நீங்க எப்படி அவங்கள வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க?
ம். காம்படிஷன்ஸ்ன்னு சொ உண்மையா சொல்லணும்னா, ஏர்லி மார்னிங் பிராக்டிஸ் கூட வருவாங்க. Early morning practice four thirty four thirty to six thirty அந்த மாரி பிராக்டிஸ் தான் காம்படிஷன்ஸ்க்குலாம் நடக்கும்.
early மார்னிங்னா எத்தனை மணிக்கு? ஓ! ஓகே.
காம்படிஷன்ஸ், ப்ரோகிராம்ஸ் ப்ரோகிராம்லாம் பார்த்தீங்கன்னா, நைட் லெவன் தேர்ட்டி, டுவெல் வரைக்கும் கூட பிள்ளைங்க ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
Okay, okay, okay.
Competitions, ப்ரோகிராம்ஸ்ன்னு வரும்போது மெயின் ஸ்பாட்டுக்கு வர சொல்லிருவோம்.
ஓ! சரி, சரி.
என்னோட கிளாஸுக்கோ, இல்ல எங்க வீட்டுக்கோ வர சொல்லி பிராக்டிஸ் குடுப்போம்.
ஓகே. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறத அவங்க அது எப்படி சொல்ல அப்சர்வ் பண்ணி கரெக்டாக அதை முத்திரைகள், பாவங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும்.
ம், ம், ம்.
ஸோ இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்கள் எப்படி அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணுறீங்க? அவங்க கொஞ்சம் சோர்வாக இருந்தால் கூட நீங்கள் என்ன சொல்லி அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணுவீங்க?
இல்ல இதில சோர்வா இருக்கிறதுங்கிறது வந்து பரதநாட்டியத்த பொறுத்தவரைக்கும் முடியாது. ஏன்னா, இப்ப நம்ம ஸ்டார்ட்டிங்ல பேசிக்ஸ்ல வரும்போது எக்ஸர்சைஸ் பண்ண வைப்போம்.
ஓகே. ஓ,
எக்ஸர்சைஸ் ஸ்டார்ட்டிங்லேயே குடுக்கும்போது நம்ம பாடி வந்து அதுக்கு ரெடி ஆயிடும் இல்லையா?
ஃப்ளெக்சிபிளாக அது ரெடி ஆயிரும்.
ஃப்ளெக்சிபிளா நம்ம உடம்பு அதோட ரெடி ஆகும்போது சோர்வாகறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஓகே
அதனால அவங்க எப்பயுமே எனர்ஜிக் என்னோட ஸ்டூடண்ட்ஸ் எனர்ஜிட்டிக்கா தான் இருப்பாங்க.
ஓகே. பரதநாட்டியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்போ உள்ள வரவேற்பு, மக்கள் மத்தியில் இருந்த அந்த வரவேற்பு எப்படி இருந்தது? இப்போ கம்மியாயிருக்கா இல்லை அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல நெறைய அதிகம் அதிகமாயிருக்கு. ஆமா.
அதிகமாயிருக்கு.
அத பத்தின மோட்டிவேஷன்ஸ் வந்து இப்போ இருக்கிற பீப்பிள்ஸ் கிட்ட நெறைய இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஓ, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வில்லிங்காக வந்து சேர்றதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லைன்னா நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரங்களை வச்சு சொல்கிறீங்களா?
ம். ரெண்டுமே தான்.
ஓ,
முன்னாடி இருந்தத விட நான் இப்ப டுவெல்வ் இயர்ஸா நடத்துறேன் இல்லையா? நான் அந்த ஒரு கிட்டத்தட்ட எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தத விட இப்ப நெறைய இன்ட்ரஸ்டிங்கா வந்து சேர்றாங்க குழந்தைங்க டான்ஸ்ல வந்து.
ஆமாம். ஓ, சரி சரி.
ஆமாமா.
பேரண்ட்ஸ் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் கிடைக்கிது மேடம்?
பேரண்ட்ஸ் சப்போர்ட் வந்து நெறையவே இருக்கு. ஏன்னா, இப்போ சம்டைம்ஸ் நம்ம அந்த early morning practice night eleven thirty twelve o'clock வரைக்கும் ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணுவாங்க.
ஓகே.
அ கூப்பிட வருவாங்க. அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு போவாங்க. ஒரு நாள் கூட ஏன் இவ்ளோ நேரம் ஆச்சு? ஏன் இவ்ளோ நேரத்தில நீங்க கிளாஸ் கூப்பிடுறீங்க?
ஓகே.
அப்படின்னு சண்டை வந்ததே இல்ல. ஏன் இந்த பாட்டு சொல்லிக் குடுக்கலன்னு வேணா நெறைய வரும்.
ஓ, சரி சரி சரி.
அதுக்கப்புறம் அது சரியாயிடும். எல்லாருமே ஒரு ஃபேமிலியா தான் இருக்காங்க. என்னோட கிளாஸஸ பொறுத்தவரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து என்னோட ஃபுல் சப்போர்ட். ஒரு ஃபேமிலியா தான் நாங்க பழ
பேரண்ட்ஸ் சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. எந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்குது?
அதுதான் இப்போ சொன்னேன் இல்லையா? அ இப்போ வந்து ஏன் பிராக்டிஸ் கூப்பிட்டீங்க? ஏன் இது பண்றீங்க? அப்படிலாம் இதுவரைக்கும் கேள்வி கேட்டதே இல்ல. என்ன டைம்னாலும் கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஓகே
ப்ரெஷர்ஸ்னா ஒரு பாட்டு சொல்லிக் குடுக்கும்போது என் என்னோட குழந்தைக்கு ஏன் சொல்லிக் குடுக்கல? அந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஷஸ் வரும். ஆனா நம்ம எடுத்து சொன்னா, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அவங்க குழந்தைங்கள அவங்க வீட்ல ட்ரெயின் பண்ணி நல்ல ஸ்டூடண்ட்ஸா கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஓகே. ஓ,
அத வந்து ப்ரூஃப் பண்ணிடுவாங்க. இத செய்யுங்க, இதுதான் உங்க குழந்தைட்ட இந்த பாட்டுல போடாததுக்கு காரணம் இதுதான் ரீசன் அப்படின்னு சொன்னா போதும். இத நீங்க வீட்ல ஹோம் ஒர்க் பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னா, கண்டிப்பா அத பண்ணி கூட்டிட்டு வந்துருவாங்க.
இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க, இந்த மாதிரிலாம் வேணும், இந்த மாதிரி இந்த காம்படிஷனுக்கு இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடுவீங்க.
ம். ம்.
அந்த டைமிங்கில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே அவங்க பேரண்ட்ஸ் சைட்லேருந்து வாங்கி கொடுத்துருவாங்களா, இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, இல்லை இது என்னால் இப்போ வாங்க முடியல, ஸோ இது சரியா இல்லை அப்படின்னு ஏதாவது குறைகள்?
இல்ல. அந்த மாரி இதுவரைக்கும் சொன்னதே கிடையாது. நான் என்ன சொன்னாலும் அவங்க வாங்கிட்டு வந்துருவாங்க.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திருநெல்வேலி மக்கள் வந்து பரதநாட்டியத்தில் தன்னோட குழந்தைகள் வந்து இன்னும் அதிகமாக ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்கள் அவார்ட்ஸ் வந்து எவ்வளோ வாங்கியிருப்பீங்க? ஃபஸ்ட் அவார்ட் வாங்கும்போது உங்களோட ஃபீல், அந்த மேடையில் வந்து ஒரு நபர்கிட்ட இருந்து நம்ம அவார்ட் வாங்குறோம் அப்படிங்கும்போது அந்த ஃபீல் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இப்போ நம்ம சின்ன வயசுல வாங்குன அவார்டோடைய வொர்த் வந்து நமக்கு அந்த ஏஜ்ல தெரியாது இல்லையா?
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
ஒரு ஒரு ஏதோ ஒரு ஹேப்பினஸ்ல போய் அத வாங்கிட்டு வருவோம்.
ஆமாம்.
ஆனா நான் நல்லா மெச்சூர்டாயி வாங்குன அவார்ட்னா, ஏசியன் ரெக்கார்ட்லேருந்து எனக்கு கலாரத்னா அவார்டு குடுத்தாங்க.
அது வந்து என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அது ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு அச்சீவ்மெண்ட். அது ஏஷியன் ரெக்கார்ட்லேருந்து கலாரத்னா அவார்டு கொடுத்தது தான் என்னோட ஃபஸ்ட்டு இது.
ஓகே ஓகே ஓகே.
அதில் அந்த சந்தோஷத்தில் தான் வந்து எனக்கு வந்து சரி இன்னும் கிளாஸஸை ரன் பண்ணோம். அப்போ வந்து ரொம்ப கம்மியான இயர் தான் நான் ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர்ஸ் தான் இருந்திருக்கும்.
ஓ, த்ரீ இயர்ஸ்லேயே நீங்கள் வாங்கிட்டீங்க.
ஆமாம், த்ரீ இயர்ஸில் NATTIYANJALI ஆரம்பித்த த்ரீ இயர்ஸில் தான் அதை நான் வாங்கினேன்.
ஓகே
அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு இது. அதுக்கப்புறம் உள்ளது தான் இங்கே இருக்கிறதெல்லாம்.
ஓகே.
ம்.
உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேறு எங்கெல்லாம் காம்படிஷனுக்கு போயிருக்கிறாங்க அண்ட் அவார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்காங்களா?
ஸ்டேட்ஸ்க்கு போய் அந்த ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல்லாம் போயிருக்காங்க. ஸ்ரீலங்கா வரைக்கும் போயிருக்காங்க.
ஓ,
ஸ்ரீலங்கா வரைக்கும் நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் போயிருக்காங்க.
Okay okay. So அவங்க வந்து அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட வந்து கொடுக்கும்போது அதோட அந்த ஃபீல் நம்ம வாங்கின மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல,
நிச்சயமா நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும் இல்லையா? நான் தான் சொல்கிறேன், இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் போய் ஜெயிச்சுட்டு வரும்போதெல்லாம் யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க மார்க் போடுறாங்களோ அப்படி ஒரு ஃபீல் இருக்கும்.
நம்ம ஊர் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி.
இதுங்கன்னு ஆ இதான் நம்ம ஊர் பொண்ணு அப்படிதான் எனக்கு நம்பி அப்போல்லாம் அது எனக்கு நம்பவே முடியாது. அது என்ன நீங்கள் மட்டும் ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வரீங்க, அப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தோணிட்டே இருக்கும்.
ஓ,
அப்புறம் ஃபஸ்ட்டோ செகண்டோ இல்லை, ஃபஸ்ட்டு செகண்டு தேடி இவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க.
சரி சரி.
அப்போல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அந்த நேஷ்னல் லெவல் போய் அது நேஷ ஒரு பொண்ணு போய் வின் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அங்கே நேஷ்னல் லெவல் உங்களுக்கே தெரியும் இல்லையா, உலகத்தில் உள்ள எல்லாரும் அங்கே வந்திருப்பாங்க.
ஆமாம், நிறைய காம்படிட்டர்ஸ் இருந்திருப்பாங்க.
ரொம்ப ஃபேமஸாக யூடியூபர்ஸ்லாம் கூட வந்திருப்பாங்க அங்கே.
ஆமாம், டான்சர்ஸ் எவ்வளோ பேர் கொரியோகிராஃப் பண்ணியிருந்தாங்க.
டான்ஸ் யூடியூப்பில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறவங்கலாம் அங்கே வந்திருந்தாங்க.
ஓ,
அதில் என்னோட குழந்தை வந்து ஒரு ஒரு பத்து வயசு பொண்ணு, அப்போ she is ten years old only.
Okay
அந்த பொண்ணு நேஷ்னல் லெவலில் வின் பண்ணிட்டு வரும்போது தான் அப்போ நமக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் ரொம்ப தீவிரமாக, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிளாசிக்காக தான் போயிட்டு இருந்தது.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் தான் ப்ராப்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பாடு படுத்தி அதுக்கப்புறம்
இல்லை, நீங்கள் எவ்வளோ பாடுபடுத்தினாலும் அதோட அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் போது உண்மையிலே சூப்பராக இருக்குல்ல.
இல்லை அவுட்புட் வந்து நிச்சயமாக ஒரு அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு இது வரைக்கும் அந்த காட், அது காட் கிஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வரைக்கும் அது வீண் போனதே கிடையாது.
யா, நிச்சயம். ஓகே
கொஞ்சம் பப்ளிசிட்டி நிறைய கிடைக்க தான் செய்யுது. அதனால அது ரொம்ப நான் கூட இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோ பேரண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப சம்டைம்ஸ் அது சிரிப்பாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
வாசலில் ப்ராப்ஸை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அதுவும் மதர்ஸ் உட்காந்துருக்கிறத விட ஃபாதர்ஸ் அதிகமாக உட்காந்துருப்பாங்க என்னோட கிளாஸத்தில். அந்த Hoops, அந்த பாட்டு, அந்த காவடி, கரகம்.
So sweet.
ஏன்னா நான் வந்து not only classical dance மட்டும் டீச் பண்ணுறதில்ல, WESTERN ஃபோக்கும் சொல்லி கொடுக்குறேன்.
Okay.
நான் ஆமாம், நான் வந்து WESTERN டான்ஸ் வந்து வேலு மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நான் ஒரு த்ரீ இயர்ஸ் படித்தேன்.
அப்படியா? ஓகே. ஓ,
அது சாரே சொல்லுவாங்க, நீ பண்ணு, நீ பாட்டு ஏன் அதை நீ எடுக்கவே மாட்டேற. ஒரு ஒரு காம்படிஷனில் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் ஒரு ஒரு பொண்ணு போய் பண்ணோடனே அந்த கொரியோகிராஃபி பார்த்தோன்னே அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், இதை நீ தானே சொல்லிக் கொடுத்த, அந்த அளவுக்கு வந்து இது.
சரி சரி.
ஆமாம் சார் நான் தான் சொல்லிக் கொடுத்தேன். அப்போ ஏன் நீ அதை பண்ண மாட்டேற, நீ அதையும் பண்ணுன்னு சொல்லி சார் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி சொன்னாங்க.
ஓகே.
அதனால இப்போ கொஞ்ச நாளாக நான் WESTERN ஃபோக்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
WESTERN ஃபோக்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பரதநாட்டியத்தில் வந்து குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு வந்து சேர்றாங்களா, இல்லைன்னா WESTERN ஃபோக் இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் வர்றாங்களா?
இல்லை, அதுக்கு நான் ஃபஸ்ட்டே செக் வச்சுருவேன்.
ஆ,
எப்படின்னா, நீ கிளாசிக்கல் வந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்லாம் ஆகி சலங்கு பூஜைலாம் பண்ண அப்புறம் தான் நீ அடுத்த ஜேர்னுக்கு வரணும்னு சொல்லிவிடுவேன். அதனால எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து தானே ஆகணும், வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. Okay okay.
நான் அதை ஃபோர்ஸாக நான் பண்ணலை, இத நீ விரும்பி பண்ணு.
ஓகே.
இதுல ஸ்டாண்ட் ஏன்னா பரதநாட்டியத்திலேருந்து வந்தது தான் எல்லா கலைகளுமே.
நிச்சயமாக, நிச்சயமாக.
பரதத்திலேருந்து வந்தது தான் எல்லா நாட்டியமும். அதனால நீ இத ஃபர்ஸ்ட்டு பேசிக்ஸ ஃபர்ஸ்ட்டு கத்துக்கிட்டு உன்னோட பாடிய அதுக்கு தகுந்த மாரி ஃப்ளெக்சிபிளா வச்சுக்கோ.
அடிப்படை அந்த
அதுக்கப்புறம் நானே உனக்கு சொல்லிக் குடுப்பேன்ட்டு அடுத்த சேனலுக்கு நானே கூட்டிட்டு போயிருவேன்.
ஓ!
சரி இது வரைக்கும் போதும். இன்னும் அடுத்த இதுக்கு போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிருவேன்.
ஓகே.
ஆமா.
மேம், NELLAIPPAR KOVIL அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஸ்டூடண்ட்ஸோட பரதநாட்டியம் இல்லாம நிகழ்ச்சி நிச்சயமா இருக்கவே இருக்காது. வருஷம் வருஷம் நடக்கும்.
நிச்சயமா.
அந்த பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அது எப்படி நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்க? அண்ட் then அந்த அனுபவத்த பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
ஆமா. அந்த ஆனி தேரோட்டம் வரும் இல்லையா? அப்போ இங்க இருக்கிற நாட்டியாலயா எல்லாருமே பண்ணுவாங்க.
ஆமா.
அதுல எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு ஃபர்ஸ்ட் டைம் கிடைச்சது.
ஓகே.
டூ தௌசண்ட் லெவன் டென்லேயே கிடைச்சது. அப்போ நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, மூணு ஸ்டூடண்ட்ஸ் தான் இருந்தாங்க.
ஆமா, ஆமா. ஓ! அப்போ த்ரீ.
அப்போ அப்போ டூ தௌசண்ட் ஆமா லெவன்லேருந்து தான் நாங்க வந்து ஒரு பத்தே பத்து பேர் தான். ஆனா நல்லா பண்ணினோம். அதுவே ரொம்ப ஹாப்பி மொமெண்ட்ஸா இருந்தது.
சரி. ஓகே.
அதுக்கப்புறம் நெல்லையப்பர் கோவிலுக்கு அப்புறம் சிதம்பரம் NATTIYANJALI, அப்புறம் குருவாயூர், அந்த குருவாயூர் டெம்பிள்.
ஓ! ஸோ மேக்ஸிமம் உங்களோட ஸ்டூடண்ட்ஸ வந்து நீங்க எங்கெல்லாம் அனுப்பணுமோ டான்ஸ்க்கு அதுக்கு அந்த இடங்களுக்கு நீங்க கரெக்ட்டா அனுப்பி ஓகே.
ஆ எங் எல்லாமே கூட்டிட்டு போயிட்டேன். ஆமா. திருப்பதிய தவிர மீதி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம்.
ஓ! சரி, சரி. ஸோ இந்த ஆனி தேரோட்டம் அப்படிங்கும்போது அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களோட ஸ்டூடண்ட்ஸ் ஃபுல்லா பண்றாங்கன்னு சொன்னீங்க.
ம்.
நீங்க வந்து சின்ன வயசுல பண்ணியிருக்கீங்களா?
நெல்லையப்பர் கோவில்லையா?
ஆ.
இல்ல பண்ணதே இல்ல.
உங்களோட ஸ்டூடண்ட்ஸ் தான் பண்ணி ஓ!
தெரியாது. ஆமா. நான் இங்க இருந்ததே இல்ல.
ஓகே.
சைல்ட்ஹுட்ல ஃபுல்லாவே நான் திருநெல்வேலியில கிடையாது. நான் தாத்தா பாட்டி கிட்ட தான் வளர்ந்துட்டுருந்தேன்.
சரி, சரி.
அங்க திருப்பரங்குன்றம், அருப்புக்கோட்டை சைடு வந்து திருப்பரங்குன்றம் அதுதானே உங்களுக்கு நியரஸ்ட்.
ஓகே. ஓ!
அங்கெல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த சரவுண்டிங்ல பண்ணியிருக்கேன்.
ஓகே.
திருநெல்வேலியில வந்து நான் இசைப்பள்ளி போனதுக்கப்புறம் தான் பண்ண முடிஞ்சதே தவிர, சைல்ட்ஹுட்ல நான் பண்ணதே கிடையாது.
பண்ணல.
ஆமா.
ஓகே.
ம்.
திருநெல்வேலியில அ பெண் குழந்தைங்க மட்டும் தான் பரதத்துல வந்து ஆர்வமா இருக்காங்களா? இல்ல ஆண் குழந்தைங்களும் படிக்கிறாங்களா?
இல்ல என்கிட்ட பசங்களும் படிக்கிறாங்க. ரெண்டு பசங்க படிக்கிறாங்க.
ஓ! எத்தன வருஷமா படிச்சுட்டு இருக்காங்க?
டென் இயர்ஸா படிச்சுட்டு இருக்காங்க.
வாவ்! டென் இயர்ஸா BARATHAM வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம் தான்.
ஆமா. ம்.
ரொம்ப பொறுமையா இருந்து கத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
இல்ல பசங்களும் கத்துக்கலாங்க. அதனால அவங்க ஸ்ட் இப்ப நெறைய பேர் வந்து இந்த ஊர பொறுத்தவரைக்கும் தான் அப்படி பசங்க கம்மியா இருக்காங்க. இப்ப நீங்க மதுரை, சென்னைலாம் போனீங்கன்னா, பாய்ஸ் மெஜாரிட்டி அதிகம்.
ஓகே.
கேர்ல்ஸ் ரொம்ப கம்மி தான் டான்ஸ்ல.
ஓ!
இப்ப இங்க இருக்கிறவங்க வந்து நம்ம ஸ்டைல் மாறிருமோ, நம்ம கேர்ள் ஆயிருவோமோ அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க.
அந்த நடை இதெல்லாம் மாறிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ என்கிட்ட அந்த பசங்க பத்து வருஷமா படிக்கிறாங்க. நீங்க ஒரு பிட்டு கூட அவங்க கிட்ட அந்த லேடீஸோட ஸ்டைல நீங்க பார்க்கவே முடியாது.
ஆனா அந்த மேடை ஏறுன உடனே அது அவங்க மாறிடுறாங்க.
அவங்க அவங்களாவே தான். அழகா பண்ணிடுவாங்க.
அப்படியே அந்த
ஆமா. அந்த ஸ்டைலுக்கு வந்துருவாங்க. கிளாசிக்கல் ஸ்டைலுக்கு வந்துருவாங்க.
அதாவது அரங்கேற்றம் பண்றதுக்கு கோவில்கள்ல தான் அரங்கேற்றம் பண்ணணுமா? இல்ல அதுக்குன்னு தனியா ஏதாவது கோவில் இருக்கா?
கோவில்ல வந்து அரங்கேற்றம் பண்ணக்கூடாது ஆக்சுவலா.
ஓ!
கோவில்ல வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ண முடியும். கோவில் திருவிழாவுக்கு நம்ம பெர்ஃபார்ம் பண்றோம் இல்லையா?
சரி. ஆமா, ஆமா, ஆமா.
அதுதான் அதுக்கு உகந்தது.
ஓகே.
அரங்கேற்றம் அப்படின்னாலே, அரங்கத்துல ஏற்றம் செய்யக்கூடியதுக்கு பேர் தான் அரங்கேற்றம்.
வாவ்!
அரங்கம்னா என்னது? சபா.
ஓ! சரி, சரி.
சபாக்கள் அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, சபாக்கள் நெறைய இருந்தது.
நெறைய சபாக்கள் இருந்தது. ஆமா, ஆமா.
இப்ப எல்லாமே கல்யாண மண்டபம் ஆயிடுச்சு. அதனால சபா இருக்கிறவங்க ஊர்ல சபால பண்றாங்க.
ஓகே.
இல்லன்னா கல்யாண மண்டபத்த சபாவாக்கி பண்ணிடுறோம் இல்லையா நம்ம அரங்கேற்றம்.
ஆமா, ஆமாமா.
அரங்கேற்றம்ங்கிறது அரங்கத்துல பண்றதுக்கு பேர் தான் அரங்கேற்றம். ஆனா அரங்கேற்றத்துக்கு முன்னக்கூட்டி சலங்க பூஜைன்னு ஒண்ணு இருக்கு.
ஓ!
இப்போ ஒரு பொண்ணு வந்து நான் அடவுகள் முடிச்சுட்டேன், நான் வந்து இதுக்கு ரெடி ஆயிட்டேங்கிறதுக்குள்ள ஒரு ஐடென்டிஃபை, அந்த பொண்ணை அடையாளப்படுத்துறது வந்து சலங்கை பூஜை தான்.
சரி சரி.
சலங்கை பூஜை பண்ணாமல் அரங்கேற்றம் பண்ணுறது வந்து அரங்கேற்றமே கிடையாது. ஆக்சுவலாக சலங்கை பூஜை பண்ணிட்டு தான் அரங்கேற்றம் பண்ணணும்.
ஓகே. சலங்கை பூஜை வந்து எங்க வச்சு பண்ணுவாங்க?
அது கோவிலில் வச்சு பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே.
சலங்கை பூஜையை கோவிலில் வச்சு பண்ணலாம்.
ஆ.
ரொம்ப வில்லிங்காக இருக்கிறவங்க அதையும் சபாலேயே பண்ணிடுவாங்க.
ஓ!
கொஞ்சம் மிடில் கிளாஸஸாக இருக்கிறவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸோடைய பட்ஜெட்டையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன்னா நம்மக்கிட்ட படிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம அவங்களுடைய பட்ஜெட்டையும் அனுசரித்து சலங்கை பூஜைங்கிறத அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும்.
ஓகே.
சலங்கை பூஜையை நம்ம கோயிலில் பண்ணிடுறோம், ஆனால் அரங்கேற்றம் வந்து சபால பண்ணுறது தான் முறைங்கிறத சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆ. சபால பண்ணுங்க அப்படின்னு.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன்.
ஓகே.
அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்க அதே மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே. இப்போ உங்களோட ஸ்டூடண்ட்ஸ் நூத்தி ஐம்பது ஸ்டூடண்ட்ஸ்ல எத்தனை ஸ்டூடண்ட்ஸ் வந்து அரங்கேற்றம் முடிச்சிருக்காங்க?
அரங்கேற்றம் ஒரு ஃபிஃப்டீன் தான் முடிச்சிருக்காங்க தான் முடிச்சிருக்காங்க.
ஃபிஃப்டீன் தான் முடிச்சிருக்காங்க. மீதி எல்லாரும் கத்துக்கிட்டு இருக்காங்க.
மீதி எல்லாருமே சலங்கை பூஜை பண்ணியிருக்காங்க. இனி அரங்கேற்றத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஓ!
ஏன்னா இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் போயிருக்காங்க.
ஓ!
டென்த்து டுவெல்த்து பாதி பேர் டாக்டரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க, காலேஜ் போயிட்டுருக்காங்க.
வாவ்!
அவங்களுக்குன்னு ஒரு டைம் பீரியட் வரும்போது தானே நம்ம அதை செட் பண்ணி ஒன்றா.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஏன்னா இப்போ யாருமே தனியாக பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஓகே.
நம்மக்கிட்ட மிடில் கிளாஸஸ் தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குரூப்பை ரெடி பண்ணி தான் நம்ம அரங்கேற்றம் பண்ண முடியும்.
அதாவது அரங்கேற்றம் அப்படிங்கிறது பொதுவா வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பரதநாட்டியத்துல வந்து அரங்கேற்றம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த அரங்கேற்றம்னா என்னது? அது வந்து அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து எவ்வளோ நேரம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன டீட்டெயில் எங்களுக்காக சொல்லுங்களேன்.
அரங்கேற்றம் வந்து டியூரேஷன் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கும் மேக்ஸிமம்.
தொடர்ந்தா?
தொடர்ந்து இருக்காது. First one and half hour ஆடினதுக்கப்புறம் ஒரு டின்னர் பிரேக் விடுவோம்.
ஓகே.
ஏன்னா ட்ரெஸ் சேஞ்சிங் இருக்கும்.
ஆ, ஆ.
அடுத்த உருப்படிகள் ஆடுறதுக்கு எனர்ஜெட்டிக்காக ஒரு இது வேணும் இல்லையா? அந்த குழந்தைக்கு ஏதாவது நம்ம இது பண்ணணும், அதை கொஞ்சம் ரெஸ்ட் வேணும், கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு திரும்ப ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் நடக்கும்.
ஆமா. ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ! ஓகே. இந்த நிகழ்ச்சி மூலமா நீங்க யாருக்காவது thanks சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா யாருக்கு சொல்லுவீங்க?
என்னுடைய குரு சண்முகப்பிரியா மேடம், அதுக்கப்புறம் என்னோட அரசு இசை பள்ளியில் எனக்கு ட்ரெயின் பண்ண செல்வமுத்துக்குமாரி மேம், அவங்க தான் டீச்சர் ட்ரைனிங்க்கு கோர்ஸில் அப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்க தான் என்னை படிக்க வச்சாங்க ஆக்சுவலாக.
ஓகே. ஓ!
அதுக்கு மேமுக்கு தான் ஒரு பெரிய thank பண்ணணும். அப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளாஸ் கொடுத்த மகாத்மா காந்தி ஸ்கூல் டீச்சர் அவங்களுக்கு thank பண்ணணும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் தாய்மையம்மாள் நடுநிலைப்பள்ளி, அங்கே நான் ரொம்ப வருஷமாக சொன்னேன் இல்லையா, ஆனுவல் டேக்கெலாம் டீச் பண்ணேன், அவங்க அந்த சாருக்கு ஒரு பெரிய thank.
ஆமா, ஆமா. ஆ. ம்.
அப்புறம் இந்த இன்டர்வியூவை ரெடி பண்ண ஜெபராஜுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும்.
ஓகே.
என்னோட சீனியர்ஸ் கூட படித்தவங்க, என்னை அப்ரிஷியேட் பண்ணவங்க, மோட்டிவேட் பண்ணவங்க, என்கரேஜ் பண்ணவங்க, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ், என்னோடய பேரண்ட்ஸ்.
என் ஆ.
மெயினாக இப்போதைக்கு என்னோடய ஜேர்னியில் இருக்கிறது அவங்க தானே.
யா நிச்சயமா, நிச்சயமா.
ஆமாம்,
ஸோ பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றது வந்து ஒரு பெரிய விஷயம். மேரேஜுக்கு அப்புறம் உங்க ஹஸ்பண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்ஸ் வந்தது?
ஃபுல் ஃப்ரீடம், இதுவே ஒரு பெரிய சப்போர்ட் தானே உண்மையா.
யா பெரிய சப்போர்ட்.
ஃபுல் ஃப்ரீடம் குடுத்தாங்க ஹஸ்பண்ட் வந்து.
ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி வந்து அவங்களோட திறமைகள் வந்து ஹை லெவலில் இருக்கும். மேரேஜுக்கு அப்புறம் அடுத்து வந்து குழந்தை அந்த மாதிரி வரும்போது ஃபுல்லாக ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அடங்கிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களோட திறமைகள் எவ்வளோ தான் வெளியில் கொண்டு வரணும்னு மனசில் நினைப்பாங்க, ஆனால் அதை செயல்படுத்த முடியாது. Because some ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு காரணங்களாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ரீசனே இருக்கா? அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு அடுத்த லெவலுக்கு போயிட்டீங்களா?
அடுத்த லெவலுக்கு போனேன்னு தான் சொல்லணும்.
ஓ
நிச்சயமா ஹஸ்பண்டோடைய சப்போர்ட் ரொம்ப இது அது சப்போர்ட்னா என்ன சொல்றது? இதுக்குள்ள வந்து சப்போர்ட் பண்ணல. ஏன்னா இத பத்தி அவருக்கு ஆக்சுவலா தெரியாது.
ஓ
ஆனா இத செய்யக்கூடாது, இங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, நீ இத பண்ணக்கூடாது, அத பண்ணக்கூடாதுன்னு என் ஹஸ்பண்டும் சரி, என் ஹஸ்பண்ட் வீட்ல உள்ளவங்களும் சரி, இதுவரைக்கும் சொன்னதே கிடையாது.
சொன்னதில்லை.
அதுவே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் தான்.
ஓகே. இவ்வளோ நேரம் எங்களுக்காக பொறுமையாக நேரம் ஒதுக்கி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எங்களை எங்களை வந்து வரவேற்று, அதாவது இன்முகத்தோடு வரவேற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ டைம் ஆனாலும் எங்களை வந்து அவ்வளோ அழகாக ரிசீவ் பண்ணீங்க. அண்ட் then உங்களோட பொன்னான டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய பெரிய thanks சொல்லணும். அண்ட் then இன்னும் நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் அண்ட் இந்த டான்ஸ் ஜேர்னியில் வந்து நிறைய அவார்ட்ஸ் நீங்கள் அண்ட் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வாங்கி இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இன்னும் மேலும் பெருமை சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த வாழ்த்துக்கள் மட்டும் இல்லாமல் இந்த NATTIYANJALI பள்ளி வந்து அகாடமியாக மாறி உங்களுக்கு கீழே இன்னும் நிறைய பேர் டீச்சர்ஸாக வந்து, அதாவது உங்ககிட்ட கற்றுக்கிட்டவங்களே டீச்சர்ஸாக வந்து இன்னும் இந்த டான்ஸை வந்து ரொம்ப அதிகமாக பிரபலமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிகழ்ச்சி மூலமாக மயூரி டிவி சார்பாகவும் mayilosai சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் மேடம்.
நிச்சயமா. அது என்னோட ஆம்பிஷனும் அதுதான். என்கிட்ட படிக்கிற குழந்தைங்க என்ன மாதிரியே ஒரு கோரியோகிராஃபர், பெர்ஃபார்மர் ஆகிறா இருந்தாலும் அது அவங்களுடைய சாய்ஸு.
Okay
என்ன மாதிரியே நான் ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணி என்னுடைய குழந்தைகளே கிளாஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆம்பிஷன்.
okay
நீங்களும் எனக்காக இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவு பண்ண உங்க உங்க மயூர் டிவிக்குள்ள எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன்.
thank you thank you ma'am.
ஆ.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாமே நம்ம மேம் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் அவங்க நம்மக்கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாமே திருநெல்வேலி மக்கள் வந்து அவங்க அவங்க குழந்தைங்களை வந்து BARATHAத்தில் சேர்க்கணும், சேர்த்து இன்னும் பிரபலமாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கும் இருக்குது. அதே மாதிரி பேரண்ட்ஸ் நீங்கள் எல்லாருமே அந்த சப்போர்ட்டை பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்காங்க. இதே மாதிரி இன்னொரு அழகான நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பான சுனிதா.